வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. உன் மேல இருக்க அக்கறையில தானே அவ இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கான்னு ஈஸ்வரி வரிஞ்சு கட்டிட்டு வர, உங்க பையனோட அக்கறை எனக்கு தேவையே இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன பழி வாங்குறியான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. நான்லாம் பழி வாங்கணும்னு ஆரம்பிச்சிருந்தா உங்க பையனோட கதையே இப்ப வேற மாதிரி இருந்திருக்கும். போனா போகுதுன்னு விட்டதுனாலதான் காஃபி போட்டு கொடுத்து சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வேலையை தொடர, உங்ககிட்ட இப்படி ஒரு மாற்றத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை பாக்யா. செழியன் தப்பு பண்ணா தப்பு உணர்ந்து திருந்துனா, அவனையும் ஜெனியையும் நீ சேர்த்து வச்சவ தானே. இப்ப கோபியும் திருந்திட்டான், அவன் கூட சேர்ந்து வாழ்றதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அத்தை நீங்க தப்பா சொல்றீங்க. செழியன் தப்பு பண்ணப்போ நான் ரெண்டு பேரையும் சேர்த்துலாம் வைக்கல, ஜெனி பக்கம் மட்டும்தான் நின்னு செழியனை மன்னிக்கிற முடிவு அவதான் எடுத்தா. நான் எப்போதுமே ஜெனியோட கழுத்தை புடிச்சு நெரிச்சு என் பையன் கூட வாழ்ந்துதான் ஆகணும்னு அவளை கட்டாயப்படுத்தினதெல்லாம் இல்ல அத்தைங்கிறாங்க பாக்யா. அப்போ நான் உன்னை மிரட்டுறேன் அப்படிதானே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமா அப்படிதான் மிரட்டிட்டு தானே இருக்கீங்க அப்படின்னு பாக்யா பட்டுன்னு சொல்லிட ஈஸ்வரி முழிக்கிறாங்க. செல்வி வாய்க்குள்ளேயே நம்மட்டு சிரிப்பு சிரிக்க, சாப்பிடாம இருக்கிறது, வீட்டை விட்டு போறேன்னு சொல்றது, இதெல்லாம் மிரட்டுறதுல தானே வரும் அப்படின்னு பாக்யா கேட்க, உனக்கு தலகணம் ஏறிடுச்சு பாக்யா, உன்னை விட மேலா எதுவுமே இல்லைன்னு உனக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா அக்கா எப்பவுமே அப்படி நினைச்சது இல்லம்மா அப்படின்னு செல்வி சொல்ல, உங்க அக்காவுக்கு ஒத்து ஊத சொல்லி உன்னை யாரும் இங்க கூப்பிடல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இப்ப என்ன சொல்ல வர்றீங்க அத்த? மறுபடியும் உங்க பையன் கையை எதிர்பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மருமகளா வாழணும்னு சொல்றீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, எனக்கு ஒண்ணு புரியல, அவன் கூட சேர்ந்து வாழ்றதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அத்தை பழைய பாக்யா தான் தனக்கு எது கிடைச்சாலும் சந்தோஷமா இருப்பா. ஆனா இப்ப இருக்கிறது தன்னோட நிலைமை என்னன்னு தெரிஞ்சிருக்கிற பாக்யா. கிடைக்கிற எல்லாத்தையுமே நான் இப்ப ஏத்துக்கிறது இல்ல அத்தை. உங்க பையனுக்கு வாழ்க்கை வேணும்னு நினைச்சீங்கன்னா மூணாவதா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க சரியா? ஆனா என் பக்கம் மட்டும் வந்துடாதீங்க அத்தனை கையை டப்புன்னு அடிச்சு கும்பிடுறாங்க பாக்யா. ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்க்க, திமிரு தலைக்கு ஏறி கண்ணு மண்ணு தெரியாம ஆடுற. நீ பிறந்த நாள் கொண்டாடினா 4 பேர் வருவாங்க, உன்னை ஆஹா ஓஹோன்னு பாராட்டி பேசுறதுக்கெல்லாம் ஆளுங்க இருக்காங்க. அந்த திமிர்ல தானே நீ ஆடுற. ஆனா ஒண்ணு பாக்யா, உன்னை விட திமிர்ல ஆடினவங்க எல்லாரையும் நான் பார்த்தாச்சு. உன்னை விட உச்சாணி கொம்புல ஏறினவங்க எல்லாம் ஒரு நாள் கீழே இறங்கி வந்தாச்சு. அது மாதிரி நீயும் ஒரு நாள் வருவ, நான் அப்ப பேசிக்கிறேங்கிற ஈஸ்வரி அங்க இருந்து வேகமா வெளியே கிளம்பிடுறாங்க. ஷோ அப்படின்னு சலிச்சுக்கிட்டு பாக்யா வேலையை பார்க்க, என்னக்கா உன் மாமியார் சாபம்லாம் கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னு செல்வி கேட்க, அவங்க என்னமோ பண்றாங்க விடுன்னு சலிச்சுக்கிறாங்க பாக்யா. ஆனாலும் நீ இருக்கைய பாருக்கா, உனக்கு Gopi சார் வேணான்னா அதோட நிறுத்தி இருக்க வேண்டியது தானே. நீ பாட்டுக்கு மூணாவது கல்யாணம் பண்ணி வைக்க சொல்ற, அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு உன் மாமியாரு அவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன பண்றதா? பாவம் இன்னொரு பொண்ணு வாழ்க்கையும் சீரழியணுமா அப்படின்னு செல்வி கேட்க, ஐயோ ஆமால்ல, நீ சொல்றதும் கரெக்டு தாண்டிங்கிறாங்க பாக்யா. ஆண்டவன் புண்ணியத்துல அப்படி எதுவும் நடக்காம இருந்தா சரிதான்க்கா அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்காங்க.
Gopi அடுத்த மீட்டிங் ஆரம்பிச்சிருக்காரு எழில் கூட. காஃபிய குடிச்சிட்டு, எழில் உன் புதுப்பட வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேக்குறாரு. நல்லா போயிட்டு இருக்குங்கிறாரு எழில். அமிர்தா, நிலா பாப்பா எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு Gopi கேட்க, அவங்களுக்கு என்ன நல்லா இருக்காங்கங்கிறாரு எழில். ஆமா, ப்ரொடியூசர் வீடு கொடுத்தாரு, அங்க வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு Gopi கேட்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் முடிஞ்சுது, இப்போதைக்கு பெயிண்டிங் ஒர்க் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு எழில் சொல்ல, ஓ ஓகே ஓகேங்கிறாரு Gopi. நம்ம வீடு எவ்வளோ பெரிய வீடு, அந்த வீட்டுல நீ வந்து தங்காம எங்கேயோ தூரத்துல போய் தங்க போறேன்னு சொல்றல்ல, அத நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா கவலையா இருக்கு. நீ தனி குடித்தனம் போய் இருக்கத உங்க அம்மா காட்ட மாட்டா, ஆனா ரொம்ப ஃபீல் பண்றாடா அப்படின்னு Gopi சொல்ல, அம்மா தான் என்ன தனியாவே போக சொன்னாங்க அப்படின்னு எழில் சொல்ல, அது அது அந்த டைம்ல நடந்த சண்டையில சொன்னதுடா அப்படின்னு Gopi சொல்ல, இல்ல புது வீட்டுக்கு போறதுக்குமே அம்மா தான் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு எழில் சொல்ல, சிரிக்கிற Gopi, உன் அம்மா ரொம்ப தைரியசாலி, ரொம்ப ஸ்ட்ராங், எல்லாம் பண்ணுவா, இதையும் பண்ணுவா, இதுக்கு மேலையும் பண்ணுவா. ஆனா அவ மனசுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை எப்பவுமே சொல்ல மாட்டா, வெளிக்காட்டிக்கவே மாட்டா. நீயும் அமிர்தாவும் குழந்தைய கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுங்கடா எழில் ப்ளீஸ் அப்படின்னு Gopi சொல்ல, இல்ல அது நல்லா இருக்காது அப்படின்னு எழில் சொல்ல, ஏன் நல்லா இருக்காது அப்படின்னு Gopi கேக்குறாரு. அது தனியா செட்டில் ஆயிட்டோம்ல, சோ அப்படிதாங்கிறாரு எழில். சரி, ஏன் எப்பவுமே திரும்பி இந்த வீட்டுக்கு வரமாட்டியா, வரக்கூடாதா? இல்ல ஒருவேளை அமிர்தாவுக்கு வீட்டுக்கு வர்றது பிடிக்கலையா என்னன்னு Gopi கேக்குறாரு. சச்சா, அமிர்தாலாம் எதுவுமே சொல்லல. ஆனா இப்படி இருக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது. வீட்டுக்கு வந்தா மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அதான் அப்படின்னு எழில் சொல்ல, என்ன எழில், வீடுனா பிரச்சனை வரதாண்டா செய்யும், 1000 பிரச்சனைகள் வரும், அதுக்காக வீட்ல இருந்து ஒதுங்கி வாழறதா? எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை வீட்ல இருந்து சமாளிக்கணும், ஜெயிக்கணும். என்ன விட்டுரு, ஆனா உங்களை எல்லாம் விட்டு பிரிஞ்சு என் அம்மா உங்க பாட்டி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? பாட்டிக்கும் வயசாச்சு, எனக்கும் வயசாச்சு, நாங்கெல்லாம் எவ்வளவு நாள் வாழ போறோம்னு நினைக்கிற? தாத்தா நம்ம கூட தானே இருந்தாரு, சொடக்கு போட்டு காமிச்சு இப்படி இப்படிங்கிறக்குள்ள போயிட்டாருல்ல, இல்லாம போயிட்டாருல்ல. அதே மாதிரி பாட்டிக்கு ஏதாவது ஆச்சுன்னா, இல்ல எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நீ ஃபீல் பண்ணுவல்ல. ப்ளீஸ் எழில், நான் உன் அப்பா உங்ககிட்ட பெருசா எதுவும் கேட்டதில்ல, எனக்காக எனக்காக திரும்ப வீட்டுக்கு வந்துரு எழில் அப்படின்னு Gopi கேட்க, நான் அப்பப்போ வந்து எல்லாரையும் பார்த்துட்டு போறேன் அப்படின்னு எழில் சொல்ல, என்னடா க்ளோஸ் ஃப்ரெண்டு கெஸ்ட் மாதிரியா அப்பப்ப எட்டி பார்த்துட்டு போவியா அப்படின்னு Gopi கேட்க, இல்லப்பா நான் அப்படி சொல்லலைங்கிறாரு எழில். என்னதான் நீ அப்பப்ப வந்து பார்த்துட்டு போனாலும் கூட அது ஒன்னா ஒற்றுமையா வாழ்ற ஒரு ஃபீல கொடுக்குமா என்ன சொல்லு அப்படின்னு Gopi கேட்க யோசிக்கிறாரு எழில். சரி ஒத்துக்கிறேன், வீட்டை விட்டு போனது உங்க அம்மா சொல்லிதான் நீ போன, ஆனா பாவம் பாக்யா அந்த சுச்சுவேஷன்ல வேற என்ன பண்ணுவா? ஒரு வீம்புக்கு ஒரு வைராகியத்துக்கு உனக்காக யோசிச்சு அந்த நேரத்துல அந்த முடிவு எடுத்தா. ஆனா நான் உண்மையை சொல்லட்டுமா? உங்க அம்மா முன்ன மாதிரி இல்லடா. உங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு டல்லா இருக்காடா. கொஞ்சம் பிராக்டிக்கலா யோசிச்சு பாரு. இப்ப நானே அங்க ஒரு கெஸ்ட் மாதிரி தான் இருக்கேன். அது நிரந்தரம் கிடையாது. மிஞ்சி போனா ஒரு வாரம், ஒரு மாசம், அப்புறம் நான் வேற பாதையை நோக்கி போயிடுவேன். அப்படி நான் கிளம்பி போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல யார் இருப்பாங்க? அம்மா, பாட்டி, Iniya, அவ்வளவுதானே. நாளைக்கு ஏதாவது ஒரு அவசரம், ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்தா பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க? உன் அம்மாவை பத்தி உனக்கு தெரியாதா? யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, யாரையுமே தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அவளே யோசிச்சு அவளே ஒரு முடிவோட இருப்பா. ஆனா பாவண்டா உன் அம்மா, எவ்வளவுதான் அவ பாத்துக்குவா? எவ்வளவுதான்டா அவளால மேனேஜ் பண்ண முடியும்? யோசிச்சு பாரு. நான் சொல்றத நீ கேட்க வேண்டாம். ஆனா உன் அம்மாவுக்காக திரும்ப வீட்டுக்கு வந்துருங்கடா ப்ளீஸ். நான் செழியன் கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன்டா அப்படின்னு Gopi சொல்ல, அவன் என்ன சொன்னான்னு எழில் கேக்குறாரு. திரும்ப வரேன் இருக்கான், ஒத்துக்கிட்டான்டா. இப்ப நீயும் வரேன்னு சொன்னா அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான்டா. ப்ளீஸ் எழில், நான் மறுபடியும் சொல்றேன், வேற யாருக்காகவும் வேண்டாம், உன் அம்மாவுக்காக, பாக்யாவுக்காக திரும்ப வீட்டுக்கு வாங்கடான்னு கெஞ்சிட்டு இருக்காரு Gopi. ப்ளீஸ் எழில், கொஞ்சம் யோசிடா. என்னடா நான் இவ்ளோ தூரம் கேக்குறேன், நீ இன்னும் யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு Gopi கேட்க, இல்ல இப்ப யாருமே அங்க இல்லாததால அம்மாவுக்கு வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் குறைவா இருக்கும். அவங்களுக்கு பிடிச்சது செய்வாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இப்ப எல்லாரும் வந்துட்டா அவங்களுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாயிடும், கிச்சனுக்குள்ளேயே முடங்கி போயிடுவாங்கங்கிறாரு எழில். டேய் எழில், உன் அம்மாவை பத்தி உனக்கு என்ன தெரியுமோ எனக்கு தெரியாது. ஆனா பாக்யா பயங்கர திறமைசாலி, எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுவாடா. அத பத்தி நீ கவலையே படாத. இப்ப என்ன, இப்ப அவ என்ன சமையலறையில தனியாவா இருக்க போறாங்க? அமிர்தா இருப்பா, ஜெனி இருப்பா, செல்வி இருப்பா, எல்லாரும் இருக்க போறாங்க. எல்லாரும் ஒத்தாசை செய்ய இருப்பாங்க. நீங்க எல்லாரும் ஒன்னா வந்துட்டா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. என்னதான் தள்ளி இருக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு உங்களுக்காக பேசினாலும் அவ உள்ள உள்ள ரொம்ப வருத்தப்படுறாடா. இத பத்தின பேச்சு வந்தாலே அவ மனசுல அவ கண்ணு ஓரத்துல ஒரு வலி தெரியுதுடா. செழியன் வரேன்னு சொல்லிட்டான், நீயும் வரேன்னு சொல்லிட்டா. சத்தியமா சொல்றேன், உங்க அம்மா சந்தோஷப்படுவா. எல்லாத்துக்கு மேல உன் அப்பா நான் சந்தோஷப்படுவேன் ரொம்பவே. ப்ளீஸ் ப்ளீஸ் எழில் அப்படின்னு Gopi கெஞ்ச, ம் ம் நானும் வீட்டுக்கு வர்றத பத்தி யோசிக்கிறேன் அப்படின்னு எழில் சொல்ல, இதுக்கு மேல யோசிக்க வேண்டியதுக்கு என்ன இருக்கு? மனசுல நான் சொன்னது பதிஞ்சது இல்ல, மனசுல நான் சொன்னது சரின்னு பட்டது இல்ல, வந்துருடா வா, வரேன்னு சொல்லுடான்னு விடாம கேட்டுட்டு இருக்காரு Gopi. கொஞ்சம் யோசிக்கிற எழில், ஆ சரிப்பா நான் வரேன்னு ஒத்துக்கிறாரு. Thank you, thank you so much, thank you, good good அப்படின்னு பாராட்டுறாரு Gopi. ரெண்டு பேரும் காஃபியை குடிக்க மீட்டிங் முடியுது. ரெஸ்டாரண்ட்ல பாக்யா Iniya பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. Iniya ஏதோ லேப்டாப்ல பண்ணிட்டு இருக்க. என்னடி இது ரொம்ப நேரமா ஏதோ பண்ணிட்டே இருக்கேன்னு பாக்யா கேட்க, இருமா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்னு Iniya சொல்றாங்க.
Iniya பாப்பா, இன்னும் வேலை முடியலையான்னு செல்வி கேட்க, இதோ இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும். முடிச்சிடு ஆண்டிங்கிறாங்க Iniya. சரி சரி, இந்தா இந்த ஜூஸை குடிச்சுக்கிட்டே அப்படியே வேலையை பாருங்கன்னு செல்வி ஜூஸை வைக்க, உங்களுக்கு ஆன்ட்டிக்கு எதுக்கு சிரமம் அப்படின்னு Iniya கேக்குறாங்க. என்னமோ நானே போய் போட்டு எடுத்துட்டு வந்த மாதிரி தான், அவங்கள போட சொல்லி எடுத்து கொண்டு வந்து தர்றேன் அப்படின்னு Iniya கிட்டே சொல்ற செல்வி, அக்கா கிச்சன்ல சமைக்கிறவங்களுக்கு ஏதோ சந்தேகமாமா, கொஞ்சம் உள்ளர வருவியா வா அப்படின்னு சொல்லிட்டு போக, நான் வந்துடுறேன் Iniya, நீ சீக்கிரமா பண்ணு என்ன அப்படிங்கிற பாக்யா எழுந்து கிச்சனுக்கு போக, ஜூஸ கையில எடுக்கிறதுக்காக நிமிர்ற Iniya அங்க ஒரு டேபிள பாக்குறாங்க. அங்க ஒரு கப்புள் ஆப்போசிட்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கத பார்த்த உடனே இவங்களுக்கு உடனே ஆகாஷ் நினைப்பு வந்துடுது. இவங்க போன் பண்ண படிச்சுட்டு இருக்க ஆகாஷ் போன் எடுத்து ஹாய்ங்கிறாரு. ஹாய், எங்க இருக்கேன்னு கேட்க, நான் வீட்லங்கிறாரு ஆகாஷ். நான் ரெஸ்டாரண்ட்ல இருக்கேன்னு Iniya சொல்ல, அங்க என்ன பண்றேன்னு ஆகாஷ் கேக்குறாரு. அம்மாவுக்கு அக்கவுண்ட்ஸ் மெயின்டைன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன், உனக்கு ஒண்ணு தெரியுமா அப்படின்னு Iniya சொல்ல, என்னன்னு கேக்குறாரு. இங்க ஒரு லவ்வர்ஸ் ஒன்னா உட்கார்ந்து சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு Iniya சொல்ல, அதுல என்ன இருக்குன்னு ஆகாஷ் கேக்குறாரு. அவங்கள பார்த்த உடனே எனக்கு உன் நினைப்பு வந்துருச்சு, உடனே கிளம்பி ரெஸ்டாரண்ட்டுக்கு வான்றாங்க Iniya. ஐயோ நான் வரலன்னு ஆகாஷ் பதற, ஏன்னு Iniya கேக்குறாங்க. அங்க ஏன் அம்மா இருப்பாங்க, ஓ அம்மாவும் இருப்பாங்க, மாட்டணும்னு வையேன், அதெல்லாம் முடியாது, நல்லா வரமாட்டேங்கிறாரு ஆகாஷ். ஐயோ எல்லாத்துக்கும் பயந்துகிட்டே இருக்காதடா, நீ கிளம்பி வாங்குறாங்க Iniya. என்கிட்ட பேச கூட வேணாம், உன்னை ஜஸ்ட் மீட் பண்ணா மட்டும் போதும் அப்படின்னு Iniya பேசிட்டு இருக்க, செல்வி அந்த பக்கம் சர்வ் பண்றதுக்கு எடுத்துட்டு போறாங்க. Iniya ன்னு கூப்பிட்டுக்கிட்டே பாக்யா வர, அம்மா வந்துட்டாங்க பையனு போனை வச்சிடுறாங்க Iniya. இந்த பக்கம் ஆகாஷ் ஏ ஏன்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. ஏய் முடிஞ்சிருச்சான்னு பாக்யா கேட்க, இதோ முடிஞ்சுகிட்டே இருக்குமா அப்படின்னு Iniya சொல்ல, சோ என்ன வேற வர சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு ஆகாஷ். வேலையை முடிக்கிற Iniya, அவ்வளவுதாம்மா, இனிமே நீ தனித்தனியா எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், பில்லை மட்டும் என்டர் பண்ணா போதும். ஒரு நாளைக்கு எவ்வளவு பிசினஸ் ஆயிருக்கு, லாபமா நஷ்டமா, எந்த டைம்ல எல்லாம் நிறைய பிசினஸ் நடந்திருக்கு, எந்த டைம்ல கம்மியா நடந்திருக்கு, இது எல்லாமே ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு Iniya சொல்ல, சூப்பர் Iniya ன்னு பாக்யா பாராட்டுறாங்க. செல்வி பக்கத்துல நின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. அறிவாளி பாப்பா நீங்கன்னு கொஞ்சுறாங்க. அப்போ ரெஸ்டாரண்ட் கதவை திறந்துகிட்டு ஆகாஷ் வர, இவன் எதுக்குடா இங்க வந்திருக்கான்ற மாதிரி பாக்குறாங்க செல்வி. Iniya ஈன்னு சிரிச்சுக்கிட்டு இந்த பக்கமா அந்த பக்கமா பாத்துட்டு ஆகாஷ பாத்துட்டு இருக்க, இவன் எதுக்கு இங்க வந்தான் அப்படின்னு செல்வி யோசிச்சுட்டு இருக்க, வா ஆகாஷ் உள்ளர வாங்குறாங்க பாக்யா. வர ஆண்டின்ட்டு ஆகாஷ் பக்கத்துல வர ஹாய்ங்கிறாங்க Iniya. நீ எதுக்குடா இங்க வந்தன்னு செல்வி கேட்டுட, அது பக்கத்துல ஃப்ரெண்ட பாக்க வந்தேமா, அதான் அப்படியே இங்கேயும் வந்துட்டு போலான்னு அப்படின்னு ஆகாஷ் சொல்ல செல்வி பாத்துக்கிட்டே இருக்காங்க. உட்காருப்பாங்கிறாங்க பாக்யா. இருக்கட்டும் ஆண்டி, பரவாயில்ல ஆண்டி அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, உட்காரு வா உட்காரு அப்படின்னு பாக்யா சொல்ல ஆப்போசிட்ல வந்து உட்கார்றாரு ஆகாஷ். என்ன சாப்பிடுற, டீ காஃபி ஜூஸ் அப்படின்னு பாக்யா கேட்க, ஆஹா இல்ல இல்ல அதெல்லாம் எதுவும் வேணாம் ஆண்டிங்கிறாரு ஆகாஷ். ஏதாவது சாப்பிடணும், வித்யா இங்க வான்னு ஒரு பேரரை கூப்பிடுறாங்க. அவங்க அக்கான்னு கூப்பிட்டுட்டு வர ஆகாஷ்க்கு ஒரு ஜூஸ் கொண்டு வாங்குறாங்க. சரிங்கக்கான்னு அவங்க போயிட, அப்புறம் படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பாக்யா கேட்க, ஆ அதெல்லாம் நல்லா போகுது ஆண்டி அப்படின்னு ஆகாஷ் சொல்லிட்டு இருக்க, அக்கா கொஞ்சம் இங்க வாங்கலன்னு உள்ள இருந்து சத்தம் கேக்குது. புது டிஷ்ஷ பத்தி கேட்கதான் கூப்பிடுறா. சரி நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன். செல்வி வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு பாக்யா கிளம்புறாங்க. இந்தாப்பா நான் உங்க ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்க தேங்க்ஸ்ன்னு வாங்கிக்கிறாரு ஆகாஷ். பாத்தில்ல எங்க அம்மாவே பேசுன்னு சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு Iniya சொல்ல, நம்ம மேல வச்சிருக்க நம்பிக்கையில அப்படி சொல்லிட்டு போறாங்க, நாம அதை காப்பாத்தவா செய்யறோம்னு கேக்குறாரு ஆகாஷ். உடனே புலம்ப ஆரம்பிக்காத அப்படிங்கிற இனியாவும் ஆகாஷும் பேசிக்கிட்டு இருக்க ஸ்கிரீனை விளக்கிட்டு அங்கிருந்து பாக்குற செல்வி, இவன் என்ன Iniya பாப்பா கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு பாத்துட்டு இருக்கவங்க பக்கத்துல வந்து டேய் ஆகாஷ்ன்னு கூப்பிடுறாங்க. இங்க என்ன பண்ணிட்டு இருக்க இன்னொன்னு செல்வி கேட்க, சும்மா படிப்பை பத்தி பேசிட்டு இருக்கோம் ஆண்டி அப்படின்னு Iniya சொல்ல, ஆ ஆமாமாங்கிறாரு ஆகாஷ். சரி சரி வீட்டை போட்டுட்டு வந்தியா இல்ல அப்படியே திறந்து போட்டுட்டு வந்துட்டியா அப்படின்னு செல்வி கேட்க, ஆ இல்லம்மான்னு தடுமாறுறாரு ஆகாஷ். சரி வட்டிக்காரரு வட்டி கேட்டுக்கு வர்ற நேரம், வீட்டுக்கு போ, சாமி போட்டோ பின்னாடி பணம் வச்சிருக்கிறேன், எடுத்துட்டு போய் கட்டிரு போ அப்படின்னு செல்வி சொல்ல, சரின்னு தலையாட்டுற ஆகாஷ் அப்படியே திருட்டுத்தனமா இனியாவை பார்க்க, Iniya திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்காங்க. ஆகாஷ் கிளம்பு போ அப்படின்னு செல்வி வற்புறுத்த, ஆ சரிமாங்கிறவரு இனியாவோட பர்மிஷனுக்காக பாத்துட்டு இருக்காரு. ஆன்ட்டி கிட்ட மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருந்தேன்னு ஆகாஷ் சொல்ல, ஆன்ட்டி வேலையா இருக்காங்க, நான் சொல்லிக்கிறேன், நீ கிளம்பு போ அப்படின்னு விரட்டுறதுலயே குறியா இருக்காங்க செல்வி. ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா ஒருத்தர் ஒருத்தர் முழி முழின்னு முழிச்சு பாத்துக்கிறாங்க. கிளம்பு ஆகாஷ்ன்னு மறுபடியும் செல்வி சொல்ல, ஆ சரிம்மா நான் போறேன்னு ஆகாஷ் எழுந்திருக்கிறாரு. Iniya ஏக்கமா பாத்துட்டு இருக்க சைடு லுக்கு விடுறாங்க செல்வி. கதவு கிட்ட போற ஆகாஷ் திரும்பி இனியாவை பாத்துட்டு இருக்க, இது ரெண்டையும் நோட் பண்ணிட்டு இருக்காங்க செல்வி. ஆகாஷ் வெளியே வர பின்னாடியே வராங்க செல்வி. ஆகாஷ்ன்னு கூப்பிட என்னங்கம்மான்னு திரும்புறாரு. தேவையில்லாம ரெஸ்டாரண்ட் பக்கம்லாம் நீ வராத அப்படின்னு செல்வி சொல்ல, ஏமாங்கிறாரு. ஏன் எதுக்குன்னு கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்காத அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க, அங்க வர்ற பாக்யா, ஏய் ஆகாஷ் எங்க போனான்னு கேக்குறாங்க. கிளம்பிட்டானான்னு கேட்க, ஆமாமா அப்படின்னு Iniya சொல்லிட்டு இருக்க, வராதன்னா வராத அவ்வளவுதான் அப்படின்னு செல்வி பேசிட்டு இருக்க சத்தத்தை கவனிக்கிற பாக்யாவும் வெளியே வர்றாங்க. இனியாவும் பின்னாடியே வர்றாங்க. எப்ப நான் உன்னை கூப்பிட வர சொல்றேனோ அப்ப மட்டும் வந்தா போதும், தேவையில்லாம இங்க வந்துகிட்டு இருக்காத, இங்க பாரு Iniya கிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத சொல்லிட்டேன் அப்படின்னு செல்வி திட்டிக்கிட்டு இருக்க, அங்க வர்ற பாக்யா, எதுக்கு இவனை Iniya கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, எதுக்குக்கா தேவையில்லாத வம்பு அப்படின்னு செல்வி சொல்ல, இவன் Iniya கிட்ட பேசுறதுல என்ன வம்பு வந்துட போகுது, இவன் என்ன முன்ன பின்ன தெரியாத பையனா, உன் பையன் தானே செல்வி, இவனும் எனக்கு எழில் செழியன் மாதிரி தான், அப்படியெல்லாம் திட்டாத. இங்க பாரு ஆகாஷ், நீ எப்ப வேணும்னாலும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வரலாம், உங்க அம்மா சொன்னதெல்லாம் நீ கேட்காத அப்படின்னு பாக்யா அவங்க தலையிலே அவங்க மணாலி போட்டுக்க ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க. ஏய் வண்டிக்காரர் வந்துருவாரு, நீ கிளம்பு அப்படின்னு செல்வி சொல்ல, ஆ சரிம்மா வரேன் ஆண்டி அப்படின்னு ஆகாஷ்க்கு ரொம்பவே வருத்தமா அங்க இருந்து போக, Iniya அப்படியே தலையை எட்டி பாத்துட்டு இருக்கிறத செல்வி பாக்குறாங்க. எதுக்குடி எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகுற அப்படின்னு பாக்யா கேட்க, எதுக்கும் நாம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது தானே அப்படின்னு செல்வி சொல்ல, நம்ம பசங்களை நாம தான் நம்பணும். அதுலயும் ஆகாஷ் மாதிரி ஒரு பையனை தாராளமா நம்பலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, என் புள்ள மேல எனக்கு நம்பிக்கை இருக்குக்கா, இருந்தாலும் சும்மா சொல்லி வைக்கிறேன், இருக்கட்டும்னு எச்சரிக்கையாவே இருக்காங்க செல்வி. வீட்டுல சோஃபால உட்கார்ந்து Iniya ஏதோ எழுதிக்கிட்டு இருக்க மொபைல் பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரி உச்சி கொட்டிட்டு Iniya ன்னு கூப்பிட என்னன்னு கேக்குறாங்க. என் போன்ல நெட்டே வரமாட்டேங்குது, என்னன்னு பாருன்னு சொல்ல அவங்க கையில இருந்து மொபைல வாங்குற Iniya செட்டிங்ஸ்குள்ள போய் நெட்டை ஆஃப் பண்ணி வச்சா எப்படி பாட்டி வரும், இந்தாங்கன்னு ஆன் பண்ணி குடுக்குறாங்க. ஓஹோ, அப்பவே ஒரு புது நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு, அது யாருன்னு பாரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, குடுங்கன்னு மறுபடியும் மொபைல Iniya வாங்குறாங்க. பாக்குற Iniya கஸ்டமர் கேர் பாட்டி அப்படின்னு சொல்ல, ஓஹோ பேங்க்ல இருந்து கூட ஏதோ மெசேஜ் வந்திருக்கு, அது என்னன்னு பாருன்னு மறுபடி சொல்ல, படிக்க விட மாட்டீங்களா என்ன அப்படின்னு Iniya கேட்க, எதுக்குடி இவ்வளவு அழுத்துக்கிற இப்ப, எழில்கிட்டயோ செழியன்கிட்டயோ இதை கேட்டா எவ்வளவு பொறுமையா சொல்லி கொடுப்பாங்க தெரியுமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரி போன கொடுங்க பார்த்து சொல்றேங்கிறாங்க Iniya. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் போன அதுக்குள்ள கோச்சுக்கிறாங்க ஈஸ்வரி. Gopi அம்மானு கூப்பிட்டுக்கிட்டு ஒரே சந்தோஷமும் பரபரப்புமா உள்ளர் வர்றாரு. அம்மானு கூப்பிட்டுக்கிட்டே வந்து பக்கத்துல இருக்க சேர்ல உட்கார்றவரு, இனியாமா நீ எங்கேதான் இருக்கியா, வெரி குட் வெரி குட்ங்கிற ஒரு பாக்யா எங்கன்னு கேக்குறாரு. அம்மா ரெஸ்டாரண்ட்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க, வந்துருவாங்க டேடிங்கிறாங்க Iniya. நீ என்னடா பரபரப்பா இருக்க அப்படின்னு ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே கேட்க, அம்மா உங்க எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான விஷயத்த ஷேர் பண்ண போறேன் அப்படின்னு Gopi கேட்க, என்ன அப்படின்னு ஆர்வமா கேக்குறாங்க ஈஸ்வரி. அம்மா நான் சொல்ல போற விஷயத்த கேட்டா நீங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்கம்மா அப்படின்னு Gopi சொல்ல, என்ன நீயும் பாக்யா மாதிரி இன்னொரு கிச்சன் ஆரம்பிக்க போறியாடா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஐயோ அதெல்லாம் அப்படிலாம் இல்லம்மா, ஆனா இது அதெல்லாம் விட ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க இனியாவும் ஆர்வமோட பாத்துட்டு இருக்காங்க. அப்போ பாக்யாவும் செல்வியும் வந்துட்டு இருக்காங்க. அம்மா நான் இவ்வளவு சந்தோஷமான விஷயம் கேள்விப்பட்ட உடனே வரும்போது ஸ்வீட் வாங்கிட்டு வந்தேம்மா, அதை தான் மறந்துட்டேன் அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, இதை கேட்டுட்டு வாசப்படியில வந்த பாக்யா அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. பாக்யா வா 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 வா, கம் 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 கம், உனக்காக தான் வெயிட்டிங் அப்படின்னு Gopi சொல்ல, அக்கா என்னக்கா அப்படின்னு ஹஸ்கி வாய்ஸ்ல கேக்குறாங்க செல்வி. பாக்யா உள்ளர வந்து நிக்க கூடவே செல்வியும் வந்து நிக்கிறாங்க. எழுந்திருக்கிற Gopi, என்கிட்ட ஒரு ஹாப்பி நியூஸ் இருக்கு, நீங்க எல்லாருமே சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு கிரேட் நியூஸ் இருக்கு. எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் பாக்யா நீ தான் எஸ்பெஷலி ரொம்ப சந்தோஷப்பட போற அப்படின்னு Gopi ஒரே எக்ஸைட்டடா சொல்லிட்டு இருக்க, Gopi என்னடா என்னன்னு சொல்லுடான்னு ஆர்வமா கேக்குறாங்க ஈஸ்வரி. இந்த வீட்டுல சந்தோஷம் திரும்பவும் வர்ற மாதிரி நான் ஒரு காரியத்தை பண்ணிருக்கேம்மா. அம்மா செழியனும் எழிலும் ஆளுக்கு ஒரு திசையில போயிட்டாங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப வருத்தமா இருக்குன்னு வருத்தப்பட்டீங்கல்ல அப்படின்னு Gopi கேட்க, ஆமாண்டாங்கிறாங்க ஈஸ்வரி. இனிமே அந்த வருத்தம் நீங்க பட வேண்டாமா, ரெண்டு பேருமே திரும்ப நம்ம வீட்டுக்கு வர போறாங்க அப்படின்னு Gopi சொல்ல, ஈஸ்வரி Iniya வும் ரொம்பவே சந்தோஷமாறாங்க. ஆனா பாக்யா எந்த ரியாக்ஷனையும் காட்டாம அப்படியே நிக்கிறாங்க. Gopi பெரிய எஃபர்ட் எடுத்து அவங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்க, பாக்யா வேணாம்னு சொல்ல போறாங்களான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.